அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2015 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் மிதுன ராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Mithuna Rasi நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற குருவும் சப்தமத்தில் புதன் சூரியன், லாபத்தில் சந்திரனும் இருப்பதால் அடித்தது யோகம். பண வரவு தாராளமாக இருக்கும். உங்கள் வாக்கு வலிமை உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும். பட்டப்படிப்பு தொடரும். தடைப்பட்ட சில காரியங்கள் லாபமாக முடியும். விரோதங்கள் மறையும். மனைவியால் லாபம் உண்டு. திருமண பாக்கியம் கைகூடும். சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வாகன விஷயத்தில் பயணத்தில் கவனம் தேவை. 10ஆம் இடத்தில் உள்ள கேது குரு பார்வை பெறுவதால் படிப்படியாக முன்னேற்றம் உண்டு. உங்கள் ராசிக்கான பரிகாரம் உளுந்தால் தயாரிக்கப்பட்ட இனிப்போ அல்லது உளுந்து வடையோ தானம் செய்யுங்கள். உங்களுக்கு விருப்பமான கோவிலில் உங்களால் முடிந்த கைங்கரியம் செய்யுங்கள். வெளிர் சிகப்பு ஆடையை ஞாயிற்றுக்கிழமையில் அணியுங்கள். இறைவனின் அருளாசியால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல எதிர்காலம் இந்த ஆங்கில புத்தாண்டில் அமையும். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.